TNPSC group 4 தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். கடந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு இயல் 1 முதல் 6 வரை பதிவிட்டிருக்கேன். அதை வந்து 2 பார்ட்டாக போட்டிருக்கோம். 1 முதல் 3 வரை ஒரு பகுதியாகவும், 4 முதல் 6 வரை இன்னொரு பகுதியாக போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்தது இருக்கக்கூடியது 7, 8, 9 இந்த 3 ஏழுகள் மட்டும் இருக்கக்கூடிய புக் பேக் வினாக்களை பாருங்கள். ஏழாவது ஏழில் வரக்கூடிய முதல் பாடல் படை வேழம். அதில் வரக்கூடிய வினாக்களை பாருங்கள். சிங்கம் டேஸில் வாழும். முழை. முழைனா அந்த குகை இல்லையா? குகை தான் வந்து முழைன்னு சொல்லுவாங்க. முழையில் வாழும். அடுத்த வினா, ரெண்டாவது வினா, கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு டேஷ். அச்சம். பயத்தினால் மிரண்டு ஓடுறாங்க. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். மூன்றாவது வினா, வெங்கரி. இதை பிரித்து எழுதுறீங்க அப்படின்னா வெம்மை ப்ளஸ் கரி, வெம்மை ப்ளஸ் கரின்னு வரணும். நான்காவது வினா, என்றிருள். இதை பிரித்து எழுதும்போது என்று ப்ளஸ் இருள். ஐந்தாவது வினா, போல் ப்ளஸ் உடன்றன. சேர்த்து எழுதும்போது போலுடன்றன அப்படின்னு வரணும். அடுத்த பாடல் வந்து விடுதலை திருநாள். அதுக்கான புக் பேக் வினாக்களை பாருங்கள். வானில் முழு நிலவு அழகாக டேஷ் அளித்தது. தரிசனம். தரிசனம்னா நமக்கு காட்சி அளிக்கிறது, தரிசனம் அளித்தது. அடுத்த வினா, இந்த டேஷ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. வையம். வையம்னா உலகம்னு அர்த்தம். வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. சீவன் இல்லாமல் பிரித்து எழுதுக. சீவன் ப்ளஸ் இல்லாமல், சீவன் இல்லாமல். அடுத்து நான்காவது வினா, விலங்கொடித்து. இதை பிரித்து எழுதுனீங்க அப்படின்னா விலங்கு ப்ளஸ் ஒடித்துன்னு வரணும். ஐந்தாவது வினா, காட்டை ப்ளஸ் எரித்து. சேர்த்து எழுதும்போது காட்டை எரித்து. அந்த ஏ பார்த்தீங்க அப்படின்னா எகரத்தில் வரக்கூடிய உயிர்மெய் எழுத்தில் வரணும். காட்டை எரித்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆறாவது வினா பாருங்கள், இதம் ப்ளஸ் தரும். இதை நீங்கள் சேர்த்து எழுதும்போது இதம் தரும். இங்கே இந்து வரணும். இதம் தரும். இதம் இம்மு வரக்கூடாது, இந்து வரணும். இதம் தரும் அப்படின்னு வரணும். அடுத்த உரைநடை பாருங்கள். எம்ஜிஆரோட பாடப்பகுதி, பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன். இதுலேருந்து வினாக்கள் வரும் பாருங்கள். முதலாவது வினா, எம்ஜிஆர் டேஷ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். கும்பகோணத்தில். ஆணி அடிப்பள்ளின்னு சொல்லுவாங்க, அதனால் கும்பகோணம்னு சொல்லணும். ஆன்சர் வந்து கும்பகோணம். எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம், ஏன் வந்து அவர் வந்து அவருடைய படிப்பை கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா குடும்ப வறுமை தான் காரணம். படிப்பெல்லாம் ஆர்வம்லாம் இருந்துச்சு அவருக்கு, குடும்ப வறுமை மட்டும்தான் காரணம். அடுத்த வினா பாருங்கள், இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஷ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. பாரத். பாரத்துங்கிற பட்டம் தான் அவருக்கு கொடுத்தாங்க. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை.
ரொம்ப முக்கியமான கேள்விங்க இது. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. ஐந்தாவது வினா, எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் மதிய உணவு திட்டம் தான். மதிய உணவு திட்டம் மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு திட்டம் எம்ஜிஆருடைய கெரியரில், மதிய உணவு திட்டம். அடுத்தது பாருங்கள், இலக்கண பகுதி. இலக்கண பகுதியில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி வினாக்கள் இல்லை. அடுத்தது பாருங்கள், 7 7 சாரி 8, எட்டாவது ஏழு பாருங்கள். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஷை கண்டு அஞ்ச மாட்டார்கள். பாடல் தலைப்பு ஒன்றே குலம். அறநெறியில் வாழ்பவர்கள், அதாவது தன்னுடைய நெறி தவறாமல் வாழ்கிறவங்க, நல்ல வழியில் வாழ்கிறவங்க உயிரை கவர வரும் டேஷை கண்டு அஞ்ச மாட்டார்கள். யார் அப்படின்னா நமனை. நமன்னா யமன், நமன்னா யமன். அதனால் நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். அடுத்த வினா, ஒன்றே டேஷ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். இந்த மாதிரி வினாக்கள் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஒன்றே குலம், எந்த லா, வகரலா போடுறதா அல்லது நகரலா போடுறதான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வரும். வகரலா தான் போடணும், வா மாதிரி வரக்கூடிய லா தான் போடணும். இந்த நா மாதிரி வரக்கூடிய லா போட்டிங்கன்னா குளம் நீர்நிலையை குறிக்கும். இப்போ ஒன்றே குளம்னு சொல்லும்போது இந்த லா தான் போட்டு எழுதணும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இல்லையா அது. அதே மாதிரி நமன் இல்லை பிரித்து எழுதுக, நமன் ப்ளஸ் இல்லை. நான்காவது வினா, நம்பருக்கு ப்ளஸ் அங்கு சேர்த்து எழுதும்போது நம்பர் கங்குன்னு வரும், நம்பர் கங்கு அப்படின்னு வரும். அடுத்த பாடல் பாருங்கள், மெய்ஞான ஒளி. அடுத்த பாடப்பகுதி மெய்ஞான ஒளி. அதில் வரக்கூடிய வினாக்களை பாருங்கள். மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். மனிதர்கள் தம்முடைய டேஷ் அப்படின்னா ஐம்பொறிகள், நம்முடைய மெய்வாய் கண் மூக்கு செவின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஐம்புலன்களை வந்து தீய வழியில் செல்ல விடக்கூடாது, அது மனிதனுக்கு ஆபத்து. அடுத்த வினா, ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஷ் பகர்ந்தனர் அப்படின்னா சொல்கிறது, பகர்தல்னா சொல்கிறது, மக்களுக்கு சொல்கிறது. அடுத்தது பாருங்கள், ஆனந்த வெள்ளம் பிரித்து எழுதுக. ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம் தான் வரணும், ஆனந்த ப்ளஸ் வெள்ளம்னு வரக்கூடாது. ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம், ஆனந்த வெள்ளம். அடுத்த வினா பாருங்கள், உள் ப்ளஸ் இருக்கும் சேர்த்து எழுதும்போது உள் இருக்கும்னு வரணும், அந்த இல்லு வரணும். நீ சேர்த்தும்போது உள்ளிருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் இல்லு போடாமல் எழுதுவாங்க, அது தவறு. உள்ளிருக்கும் அந்த இல்லு போட்டு தான் எழுதணும், அப்படி எழுதுனா தான் சரி, சரிங்களா? அந்த பிரித்து எழுத சேர்த்ததுனா தவறு பண்ணக்கூடாது. அடுத்த பாடம் அயோத்திதாசர், சமூக சீர்திருத்தவாதி இருந்தார் இல்லையா, அயோத்திதாச பண்டிதர், அதுதான் அயோத்திதாசருடைய சிந்தனைகள். அதில் வரக்கூடிய வினாக்களை பாருங்கள், இதிலிருந்து கேள்விகள் வரலாம். அயோத்திதாசர் டேஷ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். சவுத் இந்தியா, அதாவது தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்த தந்தை யாருன்னு கேட்டால் அயோத்திதாசர். அயோத்திதாசர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழ்.
மூன்றாவது வினா, கல்வியோடு டேஷ் கற்க வேண்டும் என்று அயோத்திதாசர் கருத்து. கல்வி மட்டும் படிக்காதீங்க, கூடவே கைத்தொழிலை பற்றி கற்றுங்கன்னு சொன்னார். கைத்தொழில். அடுத்தது பாருங்கள், நான்காவது வினா, அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஷ். அவர் வந்து ரொம்ப புதுசு புதுசாக யோசிக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி. அப்போது அதுக்கு பேஸ் மட்டமாக இருந்தது எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா அவருடைய ஆழ்ந்த படிப்பு, அவருடைய டெப்த்தாக அவருடைய எஜுகேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஆழ்ந்த படிப்பு தான் அவர் இந்த அளவுக்கு யோசிக்க வச்சுதுன்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது வினா, மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மழையும் மக்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஆன்சர் வந்து மழை. மக்கள் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. ஏன்னா மழை பொழியாமல் விட்டுருச்சுனாலும் பொய்த்து போயிடும், இங்கே வந்து பஞ்சம் தலைவிரித்தாடும். அதேமாரி மக்களை வந்து தவறான வழியில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நன்மதிப்பு பேர் நற்பேர் கிடைக்காது. அடுத்து பாருங்கள், இலக்கணத்துக்கான வினா பாருங்கள். அசை டேஷ் வகைப்படும். 2, நேரசை நேரசைன்னு சொல்லுவாங்க, 2 வகைப்படும். விடும், இதை நீங்கள் பிரித்து எழுதும்போது எந்த வகை அசை என்ன சீர் வருது அப்படின்னா நிறை அசை சீர். எடுத்துக்காட்டு பாருங்கள், எப்படி எப்படி பிரிக்கணும்னு பாருங்கள். வி குறில், 2 குறில், இம்மு ஒற்று. சரிங்களா? 3. அப்போது 2 குறில் ஒரு ஒற்றெழுத்து வந்தால் அது நிறையசை. 2 குறில் ஒற்றெழுத்து வந்தால் அது நிறையசை. சரிங்களா? ஆன்சர் வந்து நிறையசை. அடி டேஷ் வகைப்படும். 5. குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கடி நெடிலடி, கடி நெடிலடின்னு சொல்லிட்டு ஒரு 5 வகைப்படும் அது. நான்காவது வினா, முதல் எழுத்து ஒன்றை வர தொடுப்பது மோனை. அதே மாதிரி ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது ஏதிகை. கடைசி எழுத்தோ அல்லது சீரோ ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது இயைபு. அந்தாதி அப்படின்னா இப்போ ஒரு வார்த்தை கடுகுன்னு சொல்கிறோன்னா அந்த கூலை முடியுது அப்படின்னா அடுத்த வார்த்தை வந்து கூலை ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வரக்கூடியது அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்தம் ப்ளஸ் ஆதி. ஆதினா முதல், அந்தம்னா இறுதி. அப்போ முதல் எழுத்து இறுதி எழுத்தை முதலாவதாக வச்சு சொல்லப்படுவது தான் அந்தாதி. இது எல்லாத்துக்கும் விளக்கி சொல்லி தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து பொறுத்துக்கு பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கணத்துக்கான பொறுத்துகை. வெண்பா எந்த வகை ஓசை? செப்பல் ஓசை. ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. சரிங்களா? இலக்கண பகுதியை கொஞ்சம் நல்லா பாருங்கள், கண்டிப்பாக அதுலேருந்து தான் வினாக்கள் எடுப்பாங்க. அடுத்தது திருக்குறள் பாருங்கள். 7 8 திருக்குறள் வரக்கூடிய வினாக்களை பாருங்கள். ஆண்மையின் கூர்மை டேஷ் பகைவருக்கு உதவுதல். ஆண்மை அப்படின்னா என்னென்னா பேராண்மை படைத்தவன் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? எதிரி கூட உதவணும்னு சொல்கிறாங்க. அதுதான் அவனுடைய ஆண்மைன்னு சொல்ல வர்றார் வள்ளுவர். வறுமையை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் வாழ வேண்டும். அந்த ஊக்கம் குறையாமல் வாழணும். நம்மக்கிட்ட அந்த நம்பிக்கை குறையாமல் வாழணும். அந்த என்கரேஜ்மெண்ட் இல்ல குறையவே கூடாது. அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் ஊக்கம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்தது பாருங்கள், பெருஞ்செல்வம் பிரித்து எழுதுக. பெருமை ப்ளஸ் செல்வம்னு வரணும், அதுதான் சரி, மற்றெல்லாம் தவறு. பெருமை ப்ளஸ் செல்வம். ஊராண்மை பிரித்து எழுதிங்க அப்படின்னா ஊர் ப்ளஸ் ஆண்மைன்னு வரணும். திரிந்து ப்ளஸ் அற்று சேர்த்து எழுதும்போது திரிந்தற்று அப்படின்னு வருது. பொறுத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி திருக்குறள் வந்து பொறுத்துக்கு கேட்கலாம். இன்பம் தருவது பண்புடையார் நட்பு. நல்ல நட்பு தான், நல்ல பண்புடைய நட்பு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நட்பு என்பது வெறுமனே சிரித்து பேசிட்டு மாதிரி போகிறது நட்பு கிடையாது. அதான் சிரித்து மகிழ மட்டுமன்று, அதுக்கான ஆன்சர். பெருமையை அழிப்பது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெரும் செல்வம். ஒருத்தன் எவ்வளோ தான் செல்வம் வச்சிருந்தாலும் அவன்கிட்ட நல்ல பண்பு இல்லை அப்படின்னா அந்த செல்வம் அழிஞ்சிரும், அவனுடைய பெருமையெல்லாம் அழிந்து போயிடும். நான்காவது வினா, பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். எப்போ நம்மக்கிட்ட வந்து காசு பணம் அதிகமாக வருதோ அப்போ நமக்கு பணிவு ரொம்ப அவசியம். அந்த வந்து காசு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஆடக்கூடாது. அதனால் அந்த செல்வம் மிகுந்த காலம் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பணிவாக இருக்கணும்னு சொல்கிறது. ஐந்தாவது பாருங்கள், பயனின்றி அழிவது குன்றி மணி அளவு தவறு. அதாவது ஒரு குண்டு மணி அளவு தவறு செஞ்சால் கூட நம்முடைய தேவையில்லாமல் நம்ம அழிஞ்சு போடுன்னு சொல்கிறார் வள்ளுவர். அடுத்தது இயல் 9, கடைசி இயல் இது. அதில் வரக்கூடிய பாடப்பகுதியில் வரக்கூடிய பாட்டு பாருங்கள். என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா உயிர் குணங்கள். அதில் என்ன சொல்கிறார் பாருங்கள். அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஷ் கொல்லக்கூடாது. எதே? அழுக்காறு. அழுக்காறு என்றால் பொறாமை என்று பொருள். அடுத்தவன் வாழ்க்கை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்த என்ன பாருங்கள், நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று எது? பொச்சாப்பு. பொச்சாப்புனா என்னங்க? சோர்வு, டயர்ட்னஸ். அது இருக்கவே கூடாது, சரிங்களா? நம்ம வந்து இன்றைக்கி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலை அப்படியே கிடப்புலேயே கிடக்கும். அதுதான் சொல்கிறார், நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று பொச்சாப்பு, சோர்வு. இன்பத் துன்பம் பிரித்து எழுதுக. இங்கே தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இன்பத் துன்பம் வந்து இன்பம் ப்ளஸ் துன்பம் தான் வரணும், இன்பத் துன்பம்னு வரக்கூடாது. அடுத்தது பாருங்கள், குணங்கள் ப்ளஸ் எல்லாம், குணங்கள் எல்லாம் உயிர்மெய் எழுத்தில் லே வரணும். போகிறதுக்கு பாருங்கள், நிறை மேன்மை, பொறை எனப்படுவது பொறுமை. மதம் கொள்கை. மதம்னா ரிலீஜனையும் குறிக்கும், ஆனால் அந்த இடத்துல கொள்கை. மதம்ங்கிறது ஒரு கொள்கை, ஒரு நோக்கத்தை சொல்லக்கூடியது. மையல், மையல்னா விருப்பம், மையல் கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, விருப்பம் கொண்டேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், அடுத்த பாடப்பகுதி பார்த்தீங்கன்னா இளைய தோழனுக்கு. தலைப்பு வந்து இளைய தோழனுக்கு. அதில் வரக்கூடிய முதலாவது வினா பாருங்கள். ஒரு பக்கம் வினா, மீதி அடுத்த பேஜில் இருக்குது பாருங்கள். உன்னுடன் நீயே டேஷ் கொல். என்ன பண்ணோம்? கை குலுக்கி கொள். அப்படின்னா என்ன? உன்னை நீயே என்கரேஜ் பண்ணிக்கணும் முதல்ல. அடுத்தவன் என்கரேஜ் பண்ணுறானா இல்லையா, உன்னை நீயே என்கரேஜ் பண்ணிக்கணும். அடுத்த வினா பாருங்கள், கவலைகள் டேஷ் அல்ல, கை குழந்தைகள் அல்ல. கவலைங்கிறது கை குழந்தை இல்லைங்க, அதை வந்து நம்ம பேச்சு கேட்காம போகிறது. அதை நம்ம நினச்சா அந்த கவலையை நீக்கலாம். அதுதான் கவலைகள் டேஷ் அல்ல, கை குழந்தைகள் அல்ல.
மூன்றாவது வினா பாருங்கள், விழித்தெழும். இது பிரித்து எழுதுனா எப்படி வரும்னா விழித்து ப்ளஸ் எழும். நான்காவது வினா, போவதில்லை பிரித்து எழுதுக, போவது ப்ளஸ் இல்லை. ஐந்தாவது வினா, படுக்கை ஆகிறது, படுக்கை ப்ளஸ் ஆகிறது. ஆறாவது வினா பாருங்கள், தூக்கி ப்ளஸ் கொண்டு, தூக்கி கொண்டு இக்கு போட்டு எழுதணும், தூக்கி கொண்டு. ஏழாவது வினா பாருங்கள், விழித்து ப்ளஸ் எழும், விழித்தெழும், விழித்தெழும். இது வந்து சேர்த்து எழுதுக. அடுத்த தலைப்பு முக்கியமான தலைப்பு, டாக்டர் அம்பேத்கர், சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை பற்றி ஒரு பாடம். பாருங்கள், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். இது ஜிகேலேயும் வரலாம், தமிழ்லேயும் வரலாம். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். சரிங்களா? இந்தியாவோட முதல் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது முதல் முதல்ல சட்ட அமைச்சராக இருந்தவர் டாக்டர் BR Ambedkar. அடுத்தது பாருங்கள், பூனா ஒப்பந்தம் டேஷ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. இந்த இரட்டை வாக்குரிமைங்கிற முறையை வந்து மாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த பூனா ஒப்பந்தம். சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். சமத்துவம்னா என்னங்க? எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துறது தான் சமத்துவம். அந்த சமத்துவ சமுதாயம் அமைக்கிறதுக்காக அம்பேத்கர் வந்து ஒரு இயக்கம் தொடங்கினார். அந்த இயக்கத்தோட பேர் தான் சமாஜ் சமாத சங்கம். நான்காவது என்ன பாருங்கள், அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஷ் விருது வழங்கியது. பாரத ரத்னா 1990, 1990 வந்து அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க இறந்ததுக்கப்புறம். அடுத்து பாருங்கள், புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல், அந்த நூலோட பேர் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது நிரப்புக, அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. மூன்றாவது, பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் டேஷ் சென்றார். இந்த எக்கனாமிக்ஸ் படிப்பு எங்கே போனார் அப்படின்னா லண்டன் போய் படித்தார். இயல் 9 வரக்கூடிய இலக்கணத்துக்கான வினாக்களை பாருங்கள். முதலாவது வினா, பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெற்றுள்ளது. ஓமை. ஓமையை மட்டும் கூறி பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணின்னு சொல்லுவாங்க. பிரிது மொழிதல் அணியில் என்ன வருதுன்னா ஓமை மட்டுமே வரும். ரெண்டாவது என்ன பாருங்கள், இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறுவது டேஷ் அணி. வேற்றுமை அணி. ஒற்றுமை அணின்னு ஒன்று இல்லை, வேற்றுமை அணி தான் இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது டேஷ் அணி. இரட்டுற மொழிதல் அணி. ஒரே சொல்லுக்கு டபுள் மீனிங். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கூடியது இரட்டுற மொழிதல் அணி. அடுத்தது பாருங்கள், இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் டேஷ் அணி. இந்த இரட்டுற மொழிதல் அணிக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலேடை. சிலேடை அணியோட வேறு பேர் கேட்டால் இரட்டரை மொழிதல் அணி. அப்படியே மாற்றிக்க வேண்டியது தான். சரிங்களா? இதோட வந்து 7, 8, 9, அதாவது 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் 7, 8, 9, 7க்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம். நம்முடைய சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். 8ஆம் வகுப்பு இது வரைக்கும் புக் பேக் மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்து 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். அடுத்தது 7ஆம் வகுப்பு பார்க்கணும். ஏன்னா 6ஆம் வகுப்பு ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். பார்த்துட்டு புக்கு உள்ள அந்த இன்டீரியராக என்னெல்லாம் கேட்பாங்கங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.